நண்பர்களே, எனது பொஸ்னிய பயணத்திலே மிகவும் கண்கலங்கக்கூடிய ஒரு இடத்திலே தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இதோ எனது நாலா பக்கமும் சூழ்ந்திருக்கின்ற இந்த வெள்ளை நிறத்திலான இந்த கபறுகள் இந்த கிராமத்திலே கொன்று குவிக்கப்பட்ட முஸ்லிம்களின் அடக்கஸ்தலங்கள் தான் இவை. எனது வலது பக்கத்திலும் எனது இடது பக்கத்திலும் எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் சுமார் 8400 அடக்கஸ்தலங்கள் அடங்கப்பட்டிருக்கிறது. இங்கே பார்த்தால் 1995ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் திகதி கொல்லப்பட்ட மக்களின் அடக்கஸ்தலங்கள் தான் இங்கே அடங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரெப்ரெனிகா என்று சொல்லக்கூடிய இந்த கிராம பகுதி ஐக்கிய நாடுகள் சபையினால் பாதுகாப்பு பிரதேசம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாகும். ஐநாவினுடைய பீஸ் கீப்பிங் படை இந்த ஏரியாவிலே முகாமிட்டிருந்தது. பொஸ்னியா முழுக்க பிரச்சனை நடக்க நடக்க அநேகமானவர்கள் இந்த பகுதியிலே வந்து தஞ்சம் புகுந்திருந்தார்கள். ஏனென்றால் ஐநாவினுடைய அமைதி காக்கும் படை, குறிப்பாக டச்சு படைகள் இங்கே இருந்ததனால அவர்களினால் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு அந்த மக்கள் இங்கே தஞ்சம் புகுந்திருந்த வேளையிலேதான் இந்த படுபயங்கரமான நிகழ்வு நடைபெற்றது. இந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கின்ற நபரை பாருங்கள். வெறும் 15 வயதுடைய ஒரு சிறுவன் இந்த இடத்திலே கொல்லப்பட்டு பூமிக்கடியிலே புதைந்து கிடக்கிறான். இந்த 15 வயது மாணவன் அல்லது சிறுவன் என்ன கொடுமைகளை செய்திருப்பான்? ஆயுதமேந்தி கூட போராட முடியாத வயதல்லவா இந்த 15 வயது என்பது. இவர்களை கூட இந்த செர்பிய இராணுவம் கொன்று குவித்திருக்கிறது. அதுக்கப்பால் இங்கே இந்த இடத்திலே இருக்கின்ற ஒரு 30 வயது வாலிபர், இவரும் இங்கே கொல்லப்பட்டு பூமிக்கடியிலே காணப்படுகிறார். இப்படி அநேகமான ஆண்கள், சிறுவர்கள், பெண்கள் என அனைவரையும் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களில் தான் அநேகமான இந்த 8400 பேரிலே அநேகமானவர்கள் சித்திரவதை முகாம்களிலே சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டவர்கள். அதிலும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த பீஸ் கீப்பிங் படை இந்த பகுதியிலே பீஸ் கீப்பிங் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களால் இந்த முஸ்லிம்களை காப்பாற்ற முடியாமல் போனதென்பது வரலாற்றிலே மிகப்பெரியதொரு தவறாக கருத வேண்டும். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த சேர்பிய இராணுவத்துக்கு எதிராக போராடி இருக்க முடியும், அவர்களை தடுத்திருக்க முடியும். ஏனென்றால் இந்த ஐநா சமாதான படை என்பது சர்வதேச உலக நாடுகளின் படை. நிச்சயமாக சர்வதேசம் அவர்களுக்கு உதவி இருக்கும். ஆனால் எதையுமே செய்யாமல் கடைசியாக அவர்களின் பாதுகாப்பில் இருந்த இந்த முஸ்லிம்களை இந்த ஸ்ரெப்ரெனிகா என்ற இந்த பகுதி யுத்தம் மூலம் ஜெயிக்க முடியாமல் போனவுடன் இங்கிருந்த அனைவரையும் சேர்பிய படைகளிடம் ஒப்படைக்கிறார்கள். அவர்கள் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக சுமார் 6 மணித்தியாலங்களிலே கொன்று குவிக்கப்பட்ட மக்கள்தான் இந்த மண்ணுக்கடியிலே புதைந்திருக்கிறார்கள். உண்மையில் இந்த வரலாறு ஒவ்வொரு வருடமும் பொஸ்னிய மக்களால் நினைவு கூறப்படுகின்ற ஒரு நினைவு நாளாக ஒவ்வொரு ஜூலை 11ஆம் தேதியும் மக்கள் பலர் இங்கே வந்து இந்த மண்ணறைகளை தரிசித்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று காலை முதல் மாலை வரைக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து அவர்களுடைய குடும்பங்களும் பரிதவிக்கின்ற நண்பர்களும் குடும்பங்களும் உறவினர்களும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக இந்த இடத்திலே வந்து கூடுகின்ற நிகழ்வை ஒவ்வொரு வருடமும் நாம் செய்திகள் வாயிலாக காண கிடைத்தாலும், இதோ உங்களுக்காக நேரிலேயே இந்த இடத்துக்கு வந்து இந்த பொஸ்னிய யுத்தத்தின் 30 ஆண்டு நிறைவு, இதற்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறக்கூடாதென்ற பிரார்த்தனையோடு இந்த இடத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு தமிழிலே இந்த செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஸ்ரெப்ரெனிகா இந்த மையவாடியிலிருந்து பல தூது செய்திகளை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். போர் என்பது வெறுக்கப்பட வேண்டும், மனித உயிர்கள் மதிக்கத்தக்கவை, அது யாருடைய உயிர்களாக இருந்தாலும் சரி. இவ்வளவு பெரிய கொடுமைகளை செய்ய மனம் படைக்கிறதா என்று இந்த 21ஆம் நூற்றாண்டிலே நாங்களும் சிந்தித்தவர்களாக இந்த சேர்பிய யுத்தம், மிக கொடூர யுத்தம், அதன் தடயங்களை இதோ நாங்கள் பார்த்து கண்கலங்குகிறோம். இன்னும் செய்திகளுக்குள் நாங்கள் உள்ளே செல்வோம். பொஸ்னிய யுத்தத்தை பொறுத்த மட்டிலே இந்த ஸ்ரெப்ரெனிகா என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டவர்களின் தொகைதான் 8400க்கும் மேற்பட்டவர்கள். அவர்கள்தான் இங்கே மண்ணுக்கடியிலே இன்னமும் புதையுண்டிருக்கிறார்கள். ஆனால் முழு பொஸ்னியாவிலுமே கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. 2 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் லட்சக்கணக்கானவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள், அங்கவீனமாக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக எல்லாவற்றையும் நசுக்கி இருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரியதொரு கொடுமை இந்த ஐரோப்பாவிலே மனித உரிமைகளை பாதுகாக்க துடிக்கின்ற ஐரோப்பாவில் இந்த நூற்றாண்டிலே நடந்தேறி இருக்கிறது என்றால், நீங்கள் இந்த சாட்சிகளை பார்க்கும் பொழுது அதை நம்பித்தான் ஆக வேண்டும். உலகம் மௌனித்து கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நேரத்திலேதான் இவ்வளவு கொலைகளும் நடந்தேறியிருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் இதுவரைக்கும் பார்த்தது இறந்த உடல்களை அல்ல, இவர்களின் நாடி துடிப்புகளையும் இதய துடிப்புகளையும் அவர்களுடைய வலியையும் கூட தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
தன் வரலாற்றை பாதுகாத்து கொள்ள தெரிந்த சமூகம் தன்னை பாதுகாத்து கொள்ளும் என்பதைத்தான் இந்த பொஸ்னிய யுத்தம் எமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது.